கதைகள் முக்கியமே இல்லை, கதைகள் ஏன் சொல்லப்படுகின்றன என்பது முக்கியம். புராணங்கள் முக்கியமே இல்லை, புராணங்கள் வழியாக நமக்கு என்ன சொல்லப்படுகிறது என்பதுதான் முக்கியம். நான் பேசுவது கூட இங்கே முக்கியம் இல்லை, நீங்கள் எந்த கருத்தை உள்வாங்கிக் கொண்டீர்கள் என்பது முக்கியம். இப்படி சொல்கிறேன், பெண்களே அலர்ட், அலர்ட்டா இருங்க. சிறிய சிறிய பரிசு பொருட்கள் அல்ல நம்முடைய வாழ்க்கையையும் இந்த வருங்காலத்தையும் நிர்ணயிப்பது. நம் ஆற்றல், நம் புத்தி. அது வீட்லயும் சரி வெளியிலையும் சரி பெண்களுக்கு வாழ்க்கை அவ்வளவு சுலபமாக இருக்காது. அது எந்த அளவுக்கு டாக்டரின், எந்த அளவுக்கு நீங்க சித்தாந்தத்தை கொண்டு வந்தாலும் அவ்வளவு சுலபம் இல்லை புரிந்து கொள்வது. ஒரு ஒரு ஆறு இருந்துச்சான், அந்த ஆத்துக்கு ஓரத்துல ஒரு தவளை இருந்துச்சான். நாம எல்லாம் தான் தவளை. அந்த தவளை ஆத்தை கடக்க போகும்போது அங்க ஒரு தேள் வந்துச்சான். தேள், நான் சொல்றது தேள், தேள் கிடையாது. ஏத்திக்கிறியா என்ன அந்த பக்கம்? இப்ப நாம எல்லாம் தான் தவளை. நாம ரொம்ப புத்திசாலி தவளை தானே. ஐயா உன்னை எதுக்கு நான் கூட்டு போறேன், நீ கொட்டுவ, நீ கொட்டுனா நான் செத்துருவேன், உன்னெல்லாம் கூட்டு போக முடியாது. தேள் சொல்லிச்சு தவளை கிட்ட, நீ நான் லூசா, நான் எதுக்கு உன்னை கொட்ட போறேன், நான் உன்னை கொட்டினா நானும் தானே சாவேன். சி நம்பு. பெண்கள் எவ்வளவு சீக்கிரமா கன்வின்ஸ் ஆகிறோம். ஓகே உட்காந்துக்கோ. தேள் உட்காந்துச்சு. இப்போ போகுது, அலை கூடுது, போகுது. அலை இப்படி தழுவும் போது தவளை பயந்துருச்சு. இந்த தேள் பயந்து கொட்டிருச்சுன்னா என்ன பண்றது? பயப்படாத, நான் ஒழுங்கா உன்னை கூட்டு போய் விடுறேன், புடிச்சுக்கோ என்ன கரெக்டா. சரின்னு அப்படியே போச்சு பாருங்க. ரெண்டே செகண்டுங்க ஓங்கி கொட்டிருச்சுங்க தேளு. தலையில கொட்டுவாங்கண்ணே, தவளை மூழ்குது. மூழ்கின தவளை, நம்ம எல்லாருமே இந்த டைலாக் சொல்லியிருப்போம்ல, உனக்கு நான் என்ன துரோகம் பண்ணேன், நல்லா தானே பேசிட்டு இருந்தேன் நீ, உனக்கு நான் ஹெல்ப் தானே பண்ணேன், என்னை ஏன் கொட்டுன, நானும் சாவறேன் நீயும் சாவற பாரு அப்படின்னு சொல்லிச்சு தவளை. தவளை சொல்றது முக்கியமே இல்லை இங்க. இங்க தேள் சொன்ன டைலாக் தான் முக்கியம். தேள் சொல்லிச்சு, கொட்டணும்னு கொட்டலை, கொட்டுறது என் குணம். கை தட்டினது எல்லாம் கொத்து வாங்கின தவளை.